இப்போ நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா பர்ச்சேஸ் பண்ணலான்னு வந்திருக்கோம். என்ன பர்ச்சேஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி எந்த இடத்துக்கு வந்திருக்கோம்னு தெரிஞ்சுக்கலாம். ஜப்பானுக்கு நான் வர்றதுக்கு முன்னாடி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க வந்து ஜப்பானியர்கள்னா அமெரிக்கர்களோட ப்ராடக்ட் அவ்வளோ வாங்கவே மாட்டாங்க அப்படின்னாங்க. இந்த கடை பார்த்தோம் அப்படின்னா மிக பிரம்மாண்டமாக இருக்குது. இது ஃபுல்லாகவுமே அமெரிக்கர்களோட ப்ராடக்ட்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த கடை ஓனருமே அமெரிக்கர்கள் தான். இது பார்த்தோம் அப்படின்னா காஸ்ட்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. அமெரிக்காவோட ப்ராடக்ட்டு விரும்பி வாங்குறாங்க. கடை ஃபுல்லாக ஆட்களாக இருக்குது. இந்த ஒரு விஷயம். ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா வெளிநாட்டில் தங்கியிருந்தாலே சரக்கு எங்கப்பா தம்பி வாங்குவீங்கன்னு கேட்பாங்க. இல்லை வந்து ஊருக்கு வர போகிறோம் அப்படின்னா சரக்கு வாங்கிட்டு வாம்பாங்க. ஒரு குடிக்காத பையனாக இருந்தாலும் அவன்கிட்டையும் சரக்கு வாங்கிட்டு வான்னு ஃபோன் பண்ணி கால் பண்ணி தொல்லைப்படுத்துகிற நிறைய பேர் இருக்காங்க. அண்ணன்லேருந்து நண்பர்கள்லேருந்து நிறைய பேர் கஷ்டப்படுத்திக்கிட்டு இருப்பாங்க. எப்படி இருந்தாலும் நம்ம ஊருக்கு போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக சரக்கு வாங்கிட்டு போகணும். சரக்கு எங்கே வாங்கினா சீப்பாக இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஜப்பானில் பர்ச்சேஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னாலே மோஸ்ட்லி வந்து இப்போ நம்ம ஊரை விட ஜப்பான் வந்து ஒரு பொருள் வாங்குறோம் அப்படின்னா கிட்டத்தட்ட பத்து மடங்கு வந்து காஸ்ட்லியாக இருக்கும். ஜப்பான் வந்து எந்த பொருள் வாங்கினாலுமே ரொம்ப விலை அதிகமாக இருக்க மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த கடைக்கு வந்தோம் அப்படின்னா வந்து இது வந்து ஹோல்சேலாக விற்கிறாங்க. அப்படிங்கும்போது இதோட விலை வந்து வெளியில் மார்க்கெட்டில் இருக்க விலையோட சீப்பாக இருக்குது. ஒரு சில பொருள்லாம் வந்து ரொம்ப ரொம்ப சீப்பாக இருக்குது. நான் அவ்வளோவா வந்து இந்த சரக்கு ஐட்டம்லாம் வந்து இந்தியாவுக்கு போகும்போது இப்போ எங்கள் அண்ணன்லாம் வாங்கிட்டு வர சொல்லுவான். அவன் வந்து சொன்னான்னா என்னென்னமோ பிராண்ட் சொல்லுவான், எதை சொல்லுவான், ஜாக் டேனியல் இந்த மாதிரிலாம் சொல்லுவான். நான் இப்போ இங்கே வந்து இந்த பிராண்ட்லாம் பார்க்கும்போது நான் வந்து இப்போ ஏர்போர்ட்டில் வாங்கிட்டு போகிறத விட இங்கே வந்து வாங்குறது வந்து ரொம்ப சீப்பாக இருக்குது. நம்ம வந்து பார்ப்போம் ஒன்று ஒன்றா எப்படி இருக்குது அப்படின்னு. எனக்கு ரொம்ப பிடிச்சது என்ன அப்படின்னா வந்து ஒரு தங்க விஷயம் தான். ஏன்னா தங்கம் ஒன்று வாங்குவோம் அப்படின்னு நான் நினச்சிட்டே இருந்தேன். இதை பார்த்தோன்னா ஓ பார்க்க அப்படியே ரியல் தங்கம் மாதிரியே இருக்குது. இது என்னன்னு போட்டிருக்காங்கன்னா இந்த ஓட்கான்னு போட்டிருக்காங்க. Gold ninety nine point nine carat இருக்கும் உங்களுக்கு. இதோட ரேட் என்ன இருக்குது அப்படின்னு பார்ப்போம். இது பார்த்தோம் அப்படின்னா மூணு கிலோ போட்டிருக்காங்க. மூணு கிலோவில் வந்து இதோட விலை வந்து கிட்டத்தட்ட ஐயாயிரம் எண்ணு, ஐயாயிரம் எண்ணுக்கு ரெண்டு எண்ணு கம்மி அப்படின்னு, இன்க்ளூடிங் டேக்ஸோட இந்த விலை அப்படின்னு. இது மட்டும் இல்லாமல் நிறையா இது வந்து இந்த மூவிஸ்லாம் வரும், அதெல்லாம் பார்த்துருந்தா அந்த மாதிரிலாம் இருக்குது. ஒன்று ஒன்றா ஓ பாம்பேன்னு போட்டிருக்கு, ஒரு நம்ம நம்ம இந்தியாவில் இருக்க ஒரு ஏரியாவோட பேர் அப்படின்னு. இதை பார்த்தோம் அப்படின்னா எவ்வளோ ரேட் அப்படின்னா மூவாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு எண்ணு அப்படின்னு. இது பார்த்தோம் அப்படின்னா ஒரு லேயர் பார்த்தோம்னா ஃபுல்லாக இந்த மாதிரி ஓட்கா ஐட்டமாக வச்சுருக்காங்க. ஒரு லேயர் பார்த்தோம்னா பீருக்குன்னு வச்சுருக்காங்க. ஒரு லேயர் பார்த்தோம்னா ஃபுல் ஆல்கஹால்னு வச்சுருக்காங்க. இங்கே வாங்க, எங்கள் அண்ணன் ஹோட்டல் இது வாங்கிட்டு வர சொல்லுவாங்க. அவனோட பிராண்ட் என்னன்னு பார்ப்போம். இதாக இருக்கு. ஆமாம், இதோட ரேட் எவ்வளோ போட்டிருக்காங்க? மூணு ஒம்பது ஏழு ஒம்பது ஜாக் டேனியல்ஸ் பிளாக் கிங் அப்படின்னு. இது பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி ஏழு அஞ்சு லிட்டர் போட்டிருக்காங்க. இதை நான் வந்து நான் ஒரு முறை தாய்லாந்துலேருந்து இந்தியா போகும்போது வாங்கிட்டு போயிருந்தேன். அப்போ இந்த ஊர் காசுக்கு வந்து ஆறாயிரம்னு இருந்ததுன்னு நினைக்கிறேன். இப்போ இது இங்கே பார்த்தோன்னா நாலாயிரம்னு இருக்குது. கிட்டத்தட்ட ரெண்டாயிரம்னு வித்தியாசம் இருக்குது வெளியில் விட இங்கே வாங்குறது. இந்த கடை பார்த்தோம் அப்படின்னா ஹோல்சேலுக்கு வந்து ரொம்ப ஃபேமஸ். இந்த சைடு ஃபுல்லாக பார்த்தோம்னா ஃபுல்லாக பீர் ஐட்டமாக இருக்கும். ஸோ ஒரு ஒரு செக்ஷன் வந்து ஃபுல் பீர் ஐட்டம். ஒரு செக்ஷன் பார்த்தீங்கன்னா மேலேருந்தே வருது ரேக்கு.
மேலேருந்து வந்து கீழே ஃபுல்லாக பார்த்தோன்னா ஃபுல்லாக ஒர்க் ஐட்டம். இதுக்கப்புறம் அடுத்த லைன் பார்த்தோன்னா ஃபுல் ஆல்கஹாலிக் ஐட்டமாக இருக்குது. சரக்கு வாங்கணும் அப்படின்னு ஜப்பானுக்கு யாராவது வந்தீங்க அப்படின்னா இந்த கடையை வந்து பாருங்கள். இந்த கடை வந்து ஃபுல் சரக்குக்கே ஃபேமஸாக இருக்குது. ஜப்பானியர்கள் நிறைய பேர் வந்து மொரட்டு மொட்டா குடிகாரங்களாக தான் இருப்பானுங்க. அவங்களுக்கு வந்து இந்த கடை வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது இப்போ ஒரு பார்ட்டிஸ்க்குலாம் இந்த மாதிரி வாங்கிட்டு போய் இது பண்ணுறது ரொம்ப நல்லது. இவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு கிட்டத்தட்ட பார்த்தோன்னா ஒன்று புள்ளி ஏழு அஞ்சு லிட்டர் நினைக்கிறேன் இங்கே போட்டிருக்காங்க. இதில் ரெண்டு லிட்டர்கிட்ட இருக்குது ஆ அப்படின்னு உள்ள வச்சிருவோம் பார்த்து. அதுக்கப்புறம் அப்படியே கீழே போனோம் அப்படின்னா கீழே போட்டிருக்காங்க ஓட்கான் போட்டு என்னென்னமோ டைட் இதெல்லாம் எழுதியிருக்காங்க. இம்போர்ட்டட் ஃப்ரம் ஃப்ரான்ஸ், ஃப்ரான்ஸ்லேருந்து வந்திருக்காங்க. அது ஃப்ரான்ஸ்லேருந்து அமெரிக்காக்கார கம்பெனி வந்து ஜப்பானில் கொண்டு வந்து இதை வித்துட்டு இருக்காங்க. அது வந்து ஜப்பானில் எனக்கு மோஸ்ட்லி பார்க்கும்போது ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது எனக்கு வித்தியாசமாக இருந்தது. நம்ம ஊரில் இந்த தண்ணி போய் தண்ணி குடிக்கிறதுக்குலாம் கொண்டு போகலாம் அந்த மாதிரி இருந்துச்சு. இந்த இதுதான் இந்த இதை பார்த்தா நானே காமெடியாக இருந்தது. இதெல்லாம் சரக்கும்பானுங்க, என்னடா இது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். பாகுபலி அப்படிங்கிற மாதிரி இதெல்லாம் சரக்குங்க. இங்கே வெறித்தனமாக குடிப்பானுங்க. எங்கள் பசங்க வந்து லேப் பார்ட்டியெல்லாம் இருக்கும் காலேஜ் படிக்கும்போது வாங்கிட்டு வந்துச்சு லேப்லேயே வச்சு குடிச்சிட்டு இருப்பானுங்க. இந்த இடத்துக்குலாம் அவங்கள கூப்பிட்டு வந்தோன்னா வாங்கிட்டு போய் ஒரு ஒரு வாரத்துக்கு குடிப்பானுங்கன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு இருக்குங்க. என்னால் தூக்கிட்டு அதை வைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எவ்வளோ இது போட்டிருக்காங்க. The smooth taste comes the sweet ஆர்மோனா. இது ஜாப்பனீஸ் பிராண்ட் போல இருக்குது பார்க்கும்போது. ம் ரேட் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப்பு. இது மூவாயிரத்தி இரநூத்தி அறுபத்தாறு தான். நம்ம ஊரை விட விலையை இங்கே கம்பேர் பண்ணும்போது பிராண்டான சரக்கு எல்லாமே இங்கே ரொம்ப கம்மியாக இருக்குது. இது பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ லிட்டர் இருக்கும்னு நினைக்கிறீங்க? சும்மா ஏதோ ஒரு ரெண்டு லிட்டர் அப்படிலாம் கிடையாது. இது இது பார்த்தோன்னா நாலு லிட்டர். நாலு லிட்டர் வந்து மூவாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஆறு எண்ணு தான் போட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சீப் இது. நார்மலாக தண்ணி வாங்கினாலே நாலு லிட்டர் அந்த ரேஞ்சுக்கு வந்துடும். நூறு எம்எல் தண்ணி பார்த்தனாலே நூற்றம்பது எண்ணிட்ட விற்றுட்டு இருக்காங்க. சரக்கு என்னடான்னா இங்கே எவ்வளோ கம்மியாக விற்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இப்போ பார்த்துட்டோம் அப்படின்னா வந்து ஒரு லேயர் வந்து பெருசாக அந்த ரேக் ஃபுல்லாக வெறும் பீருக்கு வச்சுருந்தாங்க. ஒரு லேயர் அந்த சைடு பார்த்தோம் அப்படின்னா ஃபுல்லாக ஓட்கா அப்படி வச்சுருந்தாங்க. இந்த ஒரு லேயர் இங்கே ஃபுல்லாக பார்த்தோம் அப்படின்னா வந்து ஜாப்பனீஸ் சரக்கு தான் அதிகமாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தோன்னா வந்து பழத்துலேருந்து செஞ்சுருப்பாங்க. பழத்துலேருந்து செய்கிற சரக்கு வந்து ஜப்பான் வந்து ரொம்ப ஃபேமஸாக அதிகளவு இருக்கும். நான் ஒரு முறை யூஎஸ் போயிருந்தப்போ என் ஃப்ரெண்டெல்லாம் சொன்னாங்க சாக்கே சாக்கே அப்படின்னாங்க. சாக்கே உங்களுக்கு எப்படா தெரியும் அப்படின்னா வந்து சாக்கேங்கிறது வந்து யூஎஸில் இருக்க ஃபேமஸான ஆல்கஹால் பிராண்ட் அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து ஜப்பானில் சரக்குக்கு பேர் வந்து சாக்கேன்னு சொல்லுவோம், இந்த மாதிரி பழத்துலேருந்து செய்கிற வந்து சாக்கே வந்து நிறையா இருக்கும் அப்படின்னு. இது பார்த்தோம் அப்படின்னா வந்து ப்ளம் அண்ட் பீச் அதில் செஞ்சுருக்காங்களாமா. ரெண்டாயிரம் என்ன அப்படின்னு போட்டிருக்காங்க. இது வெளியில் வாங்குறத விட இது உள்ளே வாங்குறது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு எண்ணெட்டை சீப்பாக இருக்குமா இல்லை ஆயிரம் எண்ணெட்டை சீப்பாக இருக்குமான்னு தெரியல. அதெல்லாம் மொடா குடிகார கம்பெனிகள் இருக்கானுங்க ஜாப்பனீஸ் பசங்க. என் நண்பன் ஜும்பேன்னு ஒருத்தன் இருப்பான். அவனுக்கு வந்து இந்த பீச்சில் இருக்கிற சரக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் இதில் பார்த்தோம் அப்படின்னா எல்லாமே ஓரளவுக்கு ரொம்ப பெருசாக இருக்குதுலாம்.
இதெல்லாம் வாங்கிட்டு போய் எத்தனை நாள் குடிப்பாங்க என்னன்னு தெரியல, இல்லை குளிப்பாங்களான்னு தெரியல, எனக்கு சந்தேகமாக இருக்குது. இது குளிக்கிற மாதிரி தான் இது. தம்பி தண்ணி பத்தலைன்னா அந்த இது நாலு லிட்டருக்கான எடுத்துட்டு வாப்பா ஊற்றி குளிச்சுக்குவோம் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க போல இருக்கு. பயமாக வேற இருக்குங்க எடுத்து எடுத்து ஹேண்டில் பண்ணும்போது எங்கே எதுவும் உடஞ்சிச்சு என்ன பண்ணுறது அப்படின்னு. இது வந்து யுசு யுசுன்னு போட்டு ப்ரீமியம் லெமனில் பண்ணியிருப்பாங்க போல இருக்கு. செம்மையாக இருக்குது. அப்படியே தள்ளிட்டே நம்ம வந்து தள்ளிட்டே போனோம்னா அப்புறம் இங்கே ஒரு விஷயம் இருந்தது. இது பார்த்தோம் அப்படின்னா என்னடா இது வந்து ஆர்கானிக் ஸ்பைக் ரைஸ் போட்டிருக்காங்க. படித்து பார்த்தோம்னா இது வந்து இது ஸ்பைக்டாக இருக்குமாமா, வீட்டில் எடுத்துகிட்டு போய் கூட சப்பி சப்பி குடிச்சிக்கலாம் அந்த மாதிரி. இது வந்து கம்பல்சரியாக எங்கேயும் போட்டிருந்தாங்க. இருபத்தொரு வயசுக்கு மேலே இருக்கவங்க தான் இது வந்து வாங்க முடியும். எயிட்டீன் ப்ளஸ் கூட கிடையாது, டுவெண்ட்டி ஒன் ப்ளஸ் தான் இதை வாங்கலாம் அப்படின்னு போட்டிருந்தாங்க. எல்லாமே ஜாப்பனீஸ் இதுங்கிறது தான் அட்வைஸ் பண்ணிருந்தது. ஃபஸ்ட்டு ஃபுல்லாமே வாங்கிட்டு போயிட்டு இது வந்து டூ பாயிண்ட் செவன் லிட்டர்ஸ். இந்த இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா பெரிய பெரிய ஜாப்பனீஸ் கல்யாணத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த இது வந்து இருக்கும். ஒரு அந்த என்ட்ரன்ஸ்லேயோ இல்லை பெரிய செரிமனி இந்த லுக்லலாம் வந்து இந்த என்ட்ரன்ஸ் இது வச்சுருப்பாங்க. பொதுவாக பார்த்தோம்னா ஜப்பானில் வந்து ஒரு மூணு டு நாலு முறை வந்து பார்ட்டிஸ் வந்து நேச்சுரலாக நம்ம படிக்கிற இடமா இருந்தாலும் சரி, ஒர்க் பண்ணுற இடமா இருந்தாலும் இருக்கும். Welcome பார்ட்டியோ இல்லை கிராஜுவேஷன் பார்ட்டியோ இல்லை வந்து இயர் எண்ட் பார்ட்டியோ அப்படின்னு அதுக்கெல்லாம் இந்த மாதிரி பிராண்டான ஒரு இது வந்து கண்டிப்பாக வச்சுருப்பாங்க. ஒரு பாட்டில் வாங்கி வச்சுருப்பாங்க. அது வந்து இவங்களோட ஒரு ஐடென்டிட்டி மாதிரி பிராண்டான ஒன்று வந்து பெருசாக இருக்கும் அப்படி அப்படின்னு எல்லாமே. ஓ இதை பார்ப்போம். நாலு லிட்டரா? ஆனால் ஃபுல்லாக என்னென்னமோ போட்டிருக்காங்க. ஆல்கஹால் ஃபுல்லாக இது ஆல்கஹால் தான். நம்ம நாலு லிட்டர் ஆல்கஹால் அப்படின்னு இருக்கு. இதெல்லாம் வாங்கிட்டு ஊருக்கு போனால் நம்மளை வந்து ஒரு நாலு நாளைக்கு வந்து நல்லவனாகவே பார்ப்பாங்க. ஊருக்கு நீங்கள் எதுவும் சரக்கெல்லாம் வாங்கிட்டு போகாம போனீங்கன்னா மனுஷனை கூட மதிக்க மாட்டாங்க. அந்த மாதிரி எனக்கு வந்து நிறைய வாட்டி நடந்திருக்கு. சரக்கு வாங்கிட்டு போங்க, ரெண்டு நாளைக்கு என் நண்பனை போல உண்டா அப்படின்னு சொல்லி ரொம்ப இது பண்ணுவானுங்க. ஓகே, இதை முடிச்சுட்டு அப்புறம் இந்த சைடு போய் பார்ப்போம். இதெல்லாம் பார்த்தா அப்படின்னா வந்து விண்டேஜ் ஒயின் ஏரியாவாக இருக்குது. ஃபுல்லாக இந்த ரேக் ஃபுல்லாமே ஒயினாக தான் இருக்குது. ஒயின் பார்த்துட்டோம் அப்படின்னா எனக்கு ஒயினை பற்றியுமே அவ்வளோவா ஒன்றும் தெரியாது. நம்மளுக்கு சரக்கை பற்றி ஒன்றுமே தெரியாது. அப்புறம் கேட்கலாம், சரக்கை பற்றி தெரியாது அப்புறம் ஏன்டா சரக்குல வீடியோ போடுறேன், இல்லை வந்து உலகத்துக்கு வந்து சொல்ல வரியா அவனுக்கு சரக்கை பற்றி தெரியாது அப்படின்னு. இந்த மாதிரி வீடியோஸ் போட்டால் தான் வியூ நிறையா போகும்னு எனக்கு என் கூட தெரியிற அப்ரண்டிஸ் எல்லாரும் சொன்னாங்க. அவங்க சொன்னதை நம்பி சரி ஒரு வாட்டி முயற்சி பண்ணுவோமே அப்படின்னு இந்த முயற்சியில் இறங்கியிருக்கோம். நீ வந்து ஸ்காலர்ஷிப் பற்றி சொன்னாலோ படிப்பு பற்றி சொன்னாலோ யாரும் கேட்க மாட்டோம். ஜப்பானில் சரக்கு என்ன விலை இருக்குன்னு சொல்லி நாங்கள் கண்டிப்பாக பார்ப்போம் அப்படின்னாங்க. இந்த இது பார்த்தோம் அப்படின்னா ஆயிரம் ரெண்டு தானாமா அந்த சரக்கு. இது சரக்கு இல்லை, இது என்ன ஒயின் தானே இது? ஆமாம் ஒயின். ஒயின்னா என்னங்க, திராட்சை சாறு அப்படின்னா நம்மளுக்கு தெரியும். இங்கே பார்த்தா இந்த திராட்சை சாறுலேயே எத்தனை வகையாக இருக்குது, எத்தனை அடுக்காக இருக்குது அப்படின்னு ரொம்ப லென்த்தாக இருக்குது. பரவாயில்ல, ஒயின் மட்டும் தான் கொஞ்சம் பாட்டில் ரொம்ப பெரிய சைஸாக தெரியல. ம் மற்ற கடையெல்லாம் இப்போ பார்க்கும்போது இன்க்ளூடிங் டேக்ஸ் போடும்போது ரொம்ப ரேட் அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் இதில் பார்த்தோம் அப்படின்னா அவ்வளோ ஒன்றுமே தெரியல. ஓ, இது க்யூட்டாக இருக்குது இந்த லுக்கு, யாருக்கோ கிஃப்ட் பண்ணோம் அப்படி நல்லா இருக்கும் அப்படின்னு ரோசஸ்ன்னு போட்டிருக்காங்க. இது என்ன பார்க்கும்போது எழுதியிருக்க வார்த்தையை படித்து பார்த்தாலே பிரேசிலியன் லாங்குவேஜ் மாதிரி தான் தெரியுது. லங்கிதியோ பிரேசிலியன் தான் நினைக்கிறேன் இது. பிரேசிலியன் போஞ்சியா ஓப்ரிகாதோ அது மாதிரி வச்சுக்கோ. என் நண்பன்ட்ட இதை வாங்கிட்டு போய் கொடுத்தேன்னா பிரேசிலியன் ஃப்ரெண்ட்டை ஓப்ரிகாதோ அப்படிம்பானுங்க. ஓகே, இது வரையிலும் பார்த்த ரேட் எல்லாமே ரொம்ப சீப். ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தெட்டுன்னு, ஆயிரம் எண்ணு, இது எல்லாமே அப்படிதான் போட்டிருக்காங்க. ஆயிரம் எண்ணெய் அப்படின்னா நம்ம ஊர் காசுக்கு அறநூறு ரூபாய் தான் இப்போ இருக்கு இருக்கு ஒரு எண்ணுங்கிறது வந்து நம்ம ஊருக்கு வரும்போது அறுபது பைசா ரேஞ்சில் இருக்குது. ஸோ ஆயிரம் எண்ணெய் அறுபது ரூபா, அறநூறு ரூபாய் தான் வரும். அறநூறு ரூபாய் அந்த ஒரு பாட்டில்லாம். இந்த சைடு பார்த்தோம்னா இத்தாலி மேக் அப்படின்னு போட்டிருக்காங்க. இத்தாலியிலேருந்து கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு கிரிக்லாண்ட் அப்படின்னு போட்டிருக்காங்க. இதோட ரேட்டு பார்த்தோம்னா ரொம்ப சீப்பாக இருக்குங்க. வெறும் எண்ணூறு ரெண்டு தான் இது அப்படின்னு. நேற்று நைட்டு நாங்கள் ஒரு இந்தியன் ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பிட்டோம். அந்த இந்தியன் ரெஸ்டாரண்ட்டில் நாங்கள் குடித்த காஃபியை டீ குடிச்சோம் நினைக்கிறேன், ஐநூறு ரெண்டு நாங்கள். அதுக்கு இது எவ்வளோ பரவாயில்ல, எண்ணூறு ரெண்டுக்கு இங்கே வந்து ஒரு ஒரு லிட்டர் கொடுக்குறாங்க. எவ்வளோ லிட்டருன்னு தெரியலையே, அப்படி பார்த்துக்கோங்க எவ்வளோ இருக்குது சைஸ் அப்படின்னு. சைஸ் பார்த்தோம்னா எழுநூற்றம்பது எம்எல்லாம். எழுநூற்றம்பது எம்எல் வந்து எழுநூற்றி அறுபத்தெட்டு எண்ணு. ஒரு எம்எல் ஒரு எண்ணு போல இருக்கு அப்போ ரேட் அப்படின்னு. ஆனால் இந்த செக்ஷன் பார்க்கும்போது எனக்கு பிராண்ட் நேம்லாம் எனக்கு ஒன்றும் தெரியல. ஆனால் ஆனால் ரொம்ப அழகாக இருக்கு ஒரு டிசைன் பார்க்கும்போதுமே. பார்ப்போம், ஏதாவது உடஞ்சி கிடஞ்சி போயிடுச்சுன்னா தான் ரொம்ப பெரிய பிரச்சனை. உடையாமல் சேஃப்டியாக ஹேண்டில் பண்ணால் ஒன்றும் பிரச்சனை நினைக்கிறேன். பின்னாடி ஜாப்பனீஸ்னு எக்ஸ்பிளனேஷன் இருக்கு வேறு. கொடோரி நியூ, ஓ இல்லை, இதுவும் இருபத்தஞ்சு சிஎல், இது லெவன் வால்யூம் பர்சன்டேஜ் அப்படி இப்படின்னு இருக்கு. ஏய் மொத்தமாக இது ஒரு பாக்ஸாகவே இருக்குங்க. இந்த நம்ம ஊர் தீபாவளிக்கெல்லாம் ஃபயர் பாக்ஸ்னு விற்பாங்கல்ல, தீபாவளிக்கெல்லாம் இதெல்லாம் வாங்கி வாங்கி கொடுத்தா சின்ன பிள்ளைங்க ரொம்ப சந்தோஷப்படுவோம், அப்பா அதை வாங்கிட்டு வாங்கப்பா அப்படின்னு. இப்போ அது மாதிரி ஒரு பெரிய பாக்ஸாகவே இருக்குது. இதில் பார்த்தோம் அப்படின்னா இதோட ரேட்டு வந்து அஞ்சு ஏழு ஒம்பது எட்டு ஐயா கிட்ட ஐயாயிரத்தி இரநூறு வச்சுக்கோங்க. ஒரு ஆறாயிரம் எண்ணுமே வச்சுக்கோமே. ஆறாயிரம் எண்ணு அப்படிங்கிறது நம்ம ஊருக்கு வந்து மூவாயிரத்தி இரநூறு ரூபாய் கிட்ட தான் வரும். இதில் பாதி ரேஞ்ச் அப்படின்னு மூவாயிரத்தி ஐநூறுக்கு வாங்கிடலாம்னு வச்சுக்கோங்க. மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வாங்கினோம் அப்படின்னா இவ்வளோ பெரிய பாக்ஸ் அப்படின்னு எல்லாமே ஒயின் ஃப்ளேவராக இருக்கும் போட்டிருக்கான். ஒயின் ஃப்ளேவர் அப்படின்னு தூக்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கிட்டத்தட்ட ஆறு பாட்டில் இருக்கும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் ஃப்ளைட்டில் எடுத்துட்டு வர முடியுமான்னு தெரியல. ஏன்னா இது வந்து கவுண்ட் அதிகமாக இருக்குல்ல, எத்தனை லிட்டர் போகும் தெரியாது. ம் எழுதியிருக்க மொழியுமே ஒன்றுமே புரியல அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. பிரான்ஸா இத்தாலியனான்னு தெரியல.
இதெல்லாம் பார்த்தோம்னா ஆறு பாட்டில்ஸ் தான். இத்தாலியன் ரெட் ஸ்பார்க்லிங் ஒயின் அப்படின்னு போட்டிருக்காங்க. ரொம்ப கஷ்டம்தாங்க நம்மளுக்கெல்லாம் இந்த வாசனையை வந்து பார்த்தாலே ஒரு மாதிரி இருக்கும். ஒரேயா இருக்குது, என்னென்னமோ இருக்குது, பேர் தான் தெரில அப்படின்னு. ஓகே, இன்னைக்கு நீங்கள் தெரிஞ்சிட்டு இருக்கலாம். இங்கே பார்த்தோம் அப்படின்னா எல்லா திங்ஸுமே இருக்குது. இந்த காஸ்கோங்கிற இடம் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா சுற்றி பார்க்கறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் ஆகும்னு நினைக்கிறேன். ஃபேமிலியெல்லாம் வந்தோம்னா பர்ச்சேஸ்க்கே ரொம்ப ரொம்ப டைம் ஆகும்னு நினைக்கிறேன். ஒரு நாலு ரூபா வந்து சரக்குக்காக மட்டுமே வச்சுருக்காங்க. சரக்கு இல்லாமல் நிறையா இம்பார்ட்டன்ஸான திங்ஸ் எல்லாமே ரொம்ப சீப்பாக இருக்குது. இப்போ இந்த மாதிரி கோட்லாம் எடுக்கிறதுமே இங்கே ரொம்ப கம்மியாக இருக்குது. இந்த காஸ்கோ உள்ளே வர்றதுக்குமே வந்து பர்சனலாக இயருக்குன்னு ஒரு ஒரு கார்டு ரெனியூ பண்ண சொல்லியிருக்காங்க. காஸ்கோ கார்டு வச்சுக்கோங்க அப்படின்னு. பெரிய ஆளாக இருக்கோம்னா மூணு பேர் மட்டும் தான் உள்ளே வரலாம் அப்படி மாதிரி சொல்லியிருக்காங்க. நாங்கள் இன்றைக்கி ஒரு மூணு பேர் உள்ளே வந்துட்டு இப்படி தான் ஒன்று ஒன்றா சுற்றிட்டு இருக்கோம். எனக்கு வந்து இந்த காஸ்கோ பார்க்கும்போதெல்லாம் ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்தது. எனக்கு இந்த இந்த சரக்கு செக்ஷனோட எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து இந்த பழ செக்ஷன் தான். நிறைய பழம் வெரைட்டி வெரைட்டியாக வந்து ஓவர்சீஸ் பழங்களே நிறையா வச்சுருக்காங்க. அந்த பழம் இருக்கிற ரூமே வந்துட்டுமே அந்த டெம்பரேச்சர் செம்மையாக வச்சுருக்காங்க. ஆனால் சரக்கு வந்துட்டு இவ்வளோ சீப்பாக இருக்கும் அப்படின்னு எனக்கு தெரியவே இல்லை. இவ்வளோ நாள் வந்து நம்ம பழ செக்ஷன் மட்டும் தான் போயிருக்கோம். அந்த சரக்கு செக்ஷன்லாம் இன்றைக்கி தான் முத முறை பார்க்குறேன். இதுக்கு அப்புறம் அப்புறம் வரும்போது இந்தியாவுக்கெல்லாம் ட்ரிப் வந்தோம்னா அந்த சரக்கெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு எல்லார்ட்டையும் கொடுத்து நம்ம நல்ல பேர் எடுத்துக்கணும். கம்மியான காசுக்கு வாங்கிட்டு வரலாம் போல இருக்கு அப்படின்னு. இந்த ஒரு அஞ்சு ரேக்குக்கு மேலே வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட எவ்வளோ லிட்டர் இருக்குன்னு தெரியல, ரொம்ப அதிகமாக இருக்கானா. ஏதோ ஒரு தகவல் தெரிஞ்சுட்டு இருப்போம்னு நினைக்கிறேன். Let's keep going.
I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up.